ஒரு சிறிய கிராமம், மலைக்குன்றுகளால் சூழ்ந்த அமைதியான இடம். அங்கு ஒரு சிறிய குடிசை வீடு இருந்தது. அந்த வீட்டில் வாழ்ந்தது முருகன் குடும்பம். முருகன் ஒரு கூலி தொழிலாளி. தினமும் காலை 6 மணிக்கு எழுந்து கருவேல மரத்தின் கீழ் பை போட்டு இன்று ஏதாவது வேலை கிடைக்குமா என்று எதிர்பார்த்து காத்திருப்பான். அவனது மனைவி லட்சுமி பக்கத்து வீடுகளில் பாத்திரம் கழுவுவது, துணி துவைப்பது, குழந்தைகளுக்காக பராமரிப்பது எல்லாம் அவளது தினசரி வேலைகள். அவர்களுக்கு 2 குழந்தைகள் இருந்தன. மகன் செல்வா 10 வயது, மகள் சிந்து 7 வயது. பண்டிகை என்றால் இந்த 2 பேரின் கண்களில்தான் பெரிய கனவு இருக்கும். புதிய உடை, இனிப்பு, விளக்கு இதை பார்த்தாலே மகிழ்ச்சி. ஆனால் இந்த ஆண்டு தீபாவளி பண்டிகை நெருங்கி வந்தபொழுதும் வீட்டில் ஒரு சத்தம் கூட இல்லை. முருகனுக்கு 3 நாட்களாக வேலை எதுவும் கிடைக்கவில்லை. அரிசி பை காலியாக கிடந்தன. லட்சுமி வலியுடன் சொன்னாள், பா, இந்த பண்டிகை இப்போ எதுக்கு நமக்கு? சிந்துவுக்கு ஒரு சலவை புடவை கூட வாங்க முடியல. முருகன் சிரித்தான். ஆனால் அந்த சிரிப்பில் ஒரு வலி தெரிந்தது. பண்டிகை என்று சொன்னா வறுமை நிற்காது லட்சுமி. ஆனா நம்ம மனசுல இருந்தே கொண்டாடலாம். அடுத்த வருஷம் நிச்சயமாக எல்லாம் மாறி போயிடும் என்று சொன்னான். அன்று மாலை முருகன் வழக்கம் போல வேலை தேடிச் சென்றான். திடீரென்று ஒரு லாரி ஓட்டுநர் அவனை அழைத்தான். அண்ணா, இரவு வேலை இருக்குது, சிமெண்ட் மூட்டைகள் தூக்கணும், வருவீங்களா என்று கேட்டான். முருகனின் கண்கள் பிரகாசித்தது. இரவு முழுக்க வேலை செய்து மறுநாள் காலை வீட்டுக்கு வந்தான். அவன் கையில் இருந்தது 1500. அதில் 1000 லட்சுமிக்கு தந்தான். இது பண்டிகைக்காக வாங்கிய பணம் என்று சொல்லி கொடுத்தான். அன்று மாலை கிராம சந்தைக்கு போன லட்சுமி சிந்துவுக்கு ஒரு புடவை, செல்வாவுக்கு ஒரு சட்டை, சர்க்கரை பொங்கலுக்காக சிறிது சர்க்கரை, சில பூக்கள், சிறு விளக்குகள் எல்லாம் வாங்கினாள். அந்த இரவு அந்த ஏழை வீடு முழுவதும் ஒளி நிறைந்திருந்தது. சிறு விளக்குகள் அழகாக ஒளிந்தன. சிந்துவும் செல்வாவும் தங்கள் புதிய உடையில் மகிழ்ச்சியாக சிரித்தார்கள். லட்சுமி சர்க்கரை பொங்கல் வைக்க முருகன் தலையை உயர்த்தி பார்த்தான். வீடு சிறியது, ஆனால் இதயத்தின் பண்டிகை பெரியது என்றான். தீபாவளியின் அடுத்த நாள் அந்த இரவு முழுவதும் முருகன் வீட்டில் ஒரே சிரிப்பு, ஒளி, இனிப்பு மனம் நிரம்பி இருந்தது. குழந்தைகள் சிரித்தபடி விளையாடிட்டு தூங்கிவிட்டனர். லட்சுமி சிறிய தலையணை போட்டு கண்களில் கண்ணீர் வந்ததும் மனம் நிறைந்த புன்னகையோடு உறங்கினாள். அடுத்த நாள் காலை சூரியன் எழுந்ததும் முருகன் கதவை திறந்து வெளியில் பார்த்தான்.
தெருவெங்கும் தீபாவளி குப்பைகள், பூக்கள், வெடிப்பொடி துண்டுகள். ஆனால் அவனது மனதில் மட்டும் ஒரு பெரிய ஒளி. அவன் சிந்துவையும் செல்வாவையும் எழுப்பி சொன்னான், வாங்க பிள்ளைகளா, நாமே நம்ம கையால் எல்லாத்தையும் சுத்தம் பண்ணுவோம். வீடு சுத்தமாக இருந்தால் மனசும் சுத்தமாக இருக்கும் என்று சொன்னான். அவர்கள் எல்லாம் சேர்ந்து வீடு, மாட்டு கொட்டைகள், வாசல் எல்லாமே துடைத்தார்கள். லட்சுமி சிறு கோலம் போட்டு மஞ்சள் கலந்த நீரை ஊற்றினாள். சூரிய ஒளி அந்த கோலத்தின் மீது விழ அந்த குடிசை வீடு ராஜ மாளிகையாக பிரகாசித்தது. அந்த நேரத்தில் அண்டை வீட்டு கமலாம்மா வந்து சொன்னாள், லட்சுமி, நேற்று உங்கள் வீட்டு விளக்குகள் பார்த்தேன், ரொம்ப அழகாக இருந்தது. நாங்கள் வீட்டில் பேசிக்கணும், நீங்கள் உண்மையாலுமே மகிழ்ச்சியாக இருந்தீங்க போல என்று சொன்னாள். அதுக்கு லட்சுமி சிரித்தாள். அக்கா, நம்ம கையில் பணம் இல்லை, ஆனால் மனசு நிறைஞ்சா ஒளி தானாக வரும். அதை கேட்ட முருகன் பெருமையோடு தன் குழந்தைகளை நோக்கி பார்த்தான். அந்த நாள் முதல் ஒவ்வொரு தீபாவளிக்கும் அவன் மனதில் ஒரு தீர்மானம் வந்தது. எவ்வளவு வறுமை இருந்தாலும் என் வீட்டில் ஒளி அணையவே கூடாது என்று. வருடங்கள் கடந்து போயின. செல்வா நல்ல படிப்பு படித்து ஒரு அரசு பள்ளியில் ஆசிரியராக ஆனான். சிந்து ஒரு நர்ஸ் ஆனாள். அவர்கள் முதல் சம்பளத்தில் வாங்கிய பரிசு ஒரு பெரிய விளக்கு கம்பம். அந்த தீபாவளி இரவில் அந்த விளக்கை கம்பத்தை ஏற்றி வைக்கும்போது முருகன் கண்களில் நீர் வழிந்தது. இதுதான் என் வாழ்க்கையின் உண்மையான தீபாவளி என்றான். இந்த குட்டி ஏழ்மையான கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம GK natural ஸ்டுடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.